வழக்கமாக சாம்பார் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரியான வெரைட்டி ரைஸ்க்கு என்ன காம்போ வச்சு நம்ம சாப்பிடணும்னு தோணாது. நீங்கள் ஒரு நான்வெஜ் பிரியராக இருந்தீங்கன்னா உப்பு கண்டம் அது செம்மையான காம்போவாக இருக்கும். ஸோ நம்மளோட Buhari Junction மூலமாக நம்ம தொடர்ச்சியாக புகாரி உப்பு கண்டம்னு நம்ம தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்மளோட கறிக்கடையிலேருந்து சுத்தமான மட்டனை, குவாலிட்டியான மட்டனை செலக்ட் பண்ணி இந்த உப்பு கண்டம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ச- அந்த மசாலா வகைகளை சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் காய வைப்போம். ஒன் வீக் காய வச்சு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாலு கிலோ கறி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிலோ ஒன்று நூறு காஞ்ச கறி நல்ல ஒரு உப்பு கண்டமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த உப்பு கண்டத்தை நம்ம ப்ராப்பரான பேக்கிங் பண்ணி இந்தியா ஃபுல்லாக நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் இந்தியாவில் எந்த பகுதியில் இருந்தாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் மூணு நாளில் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு சுத்தமான ஆட்டுக்கறியில் உப்பு கண்டம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட சின்ன வயசு ஞாபகங்கள், உப்பு கண்டம் சாப்பிட்ட ஞாபகங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். ஸோ உப்பு கண்டம் இப்படி தான் ரெடி ஆகும். கறியை நல்லா காய வச்சு ஒரு ஒன் வீக் கழிச்சு எடுத்தோம்னா நல்லா காஞ்சு பயங்கர வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் உப்பு கண்டம் பற்றி உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க.